களத்துல நாங்க தாண்டி.
நீயா ஒரு கணக்கை போட்டுறாத. உன்னோட கணக்கை அழிச்சிட்டு இன்னொரு கணக்கை எனக்கு எழுத தெரியும். எவனோ ஏதோ சொல்லிட்டு போகட்டும்.
போடா, அண்ணனுக்கு டொருண்ண வாங்கிட்டு வாடா.
ஜேஎஸ்டி குடிக்கிறான் தம்பாலான்னு.
எடுத்தேம்பாரு ஓட்டம். நீ எதை சொல்ற?
நீ எதை கேக்குற?
நான் ஒன்ன கேட்டேன்.
நான் ட்ரெஸ்ன்னு நினைச்சேன்.
அப்படின்னு சொல்ற? சரிடா.
Dress பழசுங்கிறது நான் 10 அடி தூரத்துல இருந்து வரும்போதே தெரியுது. நீ புதுசு தானே?
ஆமா.
ஏண்டா?
சும்மா இப்ப போலாம்.
மடக்கி வை உள்ள.
ம்.
சேட்டை ரொம்ப டெக்னிக்கலா எய்ம் பண்றானே. இரு உன்னைய வச்சுக்கிறேன். ஏன் ஏன் ஒரு அதிகாரி ஆச்சே பாவம், ஒரு வணக்கத்தை வச்சுட்டு போவோம்னு இல்லாம என்னை பத்தி நீ நிறைய தெரிஞ்சுக்கிற வேண்டியது இருக்கு. ஒரு சிங்கத்தை பத்தி ஒரு சிங்கமே சொன்னா அது அசிங்கம். எடுத்தேம்பாரு ஓட்டம், சாட் ரூட்ல வந்து விட்டாம்பார் வளா. மார்க்கெட்டு கூட நான் பார்க்கலையே அப்படி ஒரு ஓட்டம். அந்த ஓட்டம் போலீஸ் ட்ரைனிங்ல கூட என்ன வேணும் ஓடலடா, அப்படி ஓடியும்.